ஜெய்ஹிந்த் நண்பர்களே, இன்றைக்கு நாம ரொம்பவும் ஒரு கனத்த இதயத்தோட பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம நாட்டின் தலைநகரமான டெல்லியில நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத தாக்குதல் என்பது இப்போ ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி நம்ம எல்லாருடைய மனசையும் ரொம்பவே பாதிச்சிருக்கு. நம்ம நாட்டின் முதன்மையான புலனாய்வு அமைப்பான N I A, அதாவது தேசிய புலனாய்வு முகமை, இந்த வழக்கை கையில எடுத்து தீவிர விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்பாக அல்ஃபலா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூன்று மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வராங்க. இந்த கொடூரமான சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு, அவங்களோட நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக N I A அதிகாரிகள் ராப்பகலா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம நாட்டின் பிரதமர் Narendra Modi அவர்களும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்களும் மிக தெளிவான உறுதியான ஒரு செய்தியை உலகத்துக்கே சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும், அவங்க எங்க ஒளிஞ்சிருந்தாலும் சரி, அவங்க சட்டத்தோட முழு வலிமையையும் சந்திச்சே ஆகணும்னு எச்சரிச்சிருக்காங்க. முதல்ல பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னு பாப்போம். இந்த சம்பவம் நடந்தப்போ பிரதமர் பூட்டான் நாட்டுக்கு அரசுமுறை பயணமா போயிருந்தாரு. அங்கேருந்து தான் அவர் இந்த செய்தியை வெளியிட்டாரு. அவர் பேசும்போது, நான் மிகுந்த மனவேதனையுடன் இங்கு வந்திருக்கிறேன். நேற்று மாலை டெல்லியில் நடந்த இந்த கொடூரமான சம்பவம் நம் அனைவரின் மனதையும் உலுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வலியை நான் உணர்கிறேன். இன்று ஒட்டுமொத்த நாடும் அவர்களுடன் துணை நிற்கிறது. நான் நேற்று இரவு முழுவதும் இந்த சம்பவத்தின் விசாரணையில் ஈடுபட்டுள்ள அனைத்து ஏஜென்சிகளுடனும் முக்கிய அதிகாரிகளுடனும் தொடர்பில் இருந்தேன். விவாதங்கள் தொடர்ந்து நடந்தன. தகவல்களின் ஒவ்வொரு இழையும் இணைக்கப்பட்டு வருகிறது. நமது ஏஜென்சிகள் இந்த சதியின் ஆணிவேர்வடு சென்று உண்மையை வெளிக்கொண்டு வரும். இதற்கு பின்னால் இருக்கும் சதிகாரர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா சொன்னார். அவர் பேசி முடிக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த செஞ்சாரு. கடைசி வரியை மட்டும் ஆங்கிலத்துல சொன்னாரு. All those responsible will be brought to justice அப்படின்னு சொன்னாரு. இது ஏன் ஆங்கிலத்துல சொல்லப்பட்டதுன்னா, இந்த செய்தி இந்தியாவுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கானது. மொழி ஒரு தடையா இருக்க கூடாதுங்கிறதுக்காக, சர்வதேச சமூகம் இந்தியாவோட நிலைப்பாட்டை தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை ஆங்கிலத்துல சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த தாக்குதலோட திட்டமிடல் வெளிநாட்டுல நடந்திருந்தா, இல்ல இதுக்கு காரணமானவங்க வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்திருந்தா, இல்ல ஆயுதங்கள் வெளிநாட்டுல இருந்து கடத்தப்பட்டிருந்தா அடுத்து என்ன நடக்கும்னு நீங்களே கற்பனை செஞ்சு பாருங்க. இப்போதைக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. நிறைய மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுறாங்க. கூடிய சீக்கிரமே இதுக்கு பின்னாடி எந்த பயங்கரவாத அமைப்பு இருக்குங்கிற உண்மை வெளிவரும். இப்ப உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், இதுவரைக்கும் எந்த அமைப்புமே இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கலையே, ஏன் அப்படின்னு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். பயங்கரவாதிகள் திட்டமிட்டது ஒரு மிகப்பெரிய தாக்குதலா இருந்திருக்கலாம். ஆனா அவங்களால அதை முழுமையா செய்ய முடியாம போயிருக்கலாம். விரக்தியின் உச்சத்துக்கு போய் அவசரத்துல ஒரு சின்ன தாக்குதலை செங்கோட்டைக்கு முன்னாடி நடத்திட்டு தப்பிச்சிருக்கலாம். அதனால ஒருவேளை எந்த இயக்கமுமே இதுக்கு பொறுப்பேற்காம அமைதியா இருக்கலாம். ஆனா நாம சும்மா இருக்க முடியாது. இதுக்கு யார் காரணம்னு நாம தான் கண்டுபிடிச்சே ஆகணும்.
நம்ம ஏன் வெளிமாட்ட தொடர்பை பத்தி இவ்வளவு பேசுறோம்? உண்மையிலேயே அப்படி நடக்க வாய்ப்பிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. இந்த விஷயத்துல வெறும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மட்டுமில்ல, நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சரும் களமிறங்கி இருக்காரு. உள்துறை அமைச்சர் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பை பார்ப்பார். ஆனா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு விஷயத்துல கருத்து சொல்றாருன்னா அதுக்கு சர்வதேச முக்கியத்துவம் இருக்குன்னு அர்த்தம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று டெல்லியில் நடந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மன வலிமையை தர இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மேடையில் இருந்து நான் நமது குடிமக்களுக்கு உறுதியளிக்கிறேன். நாட்டின் முன்னணி புலனாய்வு அமைப்புகள் இந்த சம்பவம் குறித்து வேகமாகவும் முழுமையாகவும் விசாரணை நடத்தி வருகின்றன. விசாரணையின் முடிவுகள் விரைவில் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த துயரத்திற்கு காரணமானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் இந்த நாட்டிற்கு உறுதியளிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் சொன்ன அதே வார்த்தைகளை அதே உறுதியோக பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த தாக்குதலை திட்டமிட்ட மாஸ்டர் மைண்ட் எங்கோ தூரத்துல உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு உத்தரவு போட்ட அந்த முக்கிய குற்றவாளிகள் எங்க இருந்தாலும் அவங்க நீதியின் முன் நிறுத்தப்படுவாங்கங்கிறது தான். இப்போ உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப கோபம் இருக்கும், மனசுக்குள்ள ஒரு ஆக்ரோஷம் இருக்கும். நானும் டெல்லியில வசிக்கிறவன்ற முறையில இங்க இருக்கிற மக்களோட கோவத்தை நான் பாக்குறேன். யார் இந்த வேலையை செஞ்சதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கைப்பற்றப்பட்ட வெடிமருந்துகள், ரைசின் போன்ற நச்சுப் பொருட்கள் தொடர்பான விசாரணைகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களோட திட்டம் ஆயிரக்கணக்கான மக்களை கொல்றதா இருந்திருக்கு. உண்மையான தாக்குதல் நடந்திருந்தால் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதிர்ஷ்டவசமா அது நடக்கல. ஆனாலும் நம்ம நாட்டின் தலைநகர்ல செங்கோட்டைக்கு முன்னாடி இப்படி ஒரு குண்டுவெடிப்பை நடத்துறது இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட நேரடி சவால். இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ஜெய்ஷ்-இ-முகமது அமைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அவங்களோட திட்டம் ரொம்ப பெருசா இருந்தும் ஆனா சின்ன அளவுல தான் தாக்குதல் நடத்த முடிஞ்சதால ஒருவேளை அவங்க பொறுப்பேற்க தயங்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நேரத்திலையும் சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. அதை நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பிரதமர் மோடி பூட்டான்ல இருந்தப்போ பூட்டான் நாட்டு மக்களும் அந்த நாட்டின் ராஜாவும் டெல்லி குண்டுவெடிப்புல பாதிக்கப்பட்டவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. பூட்டான் ராஜா அந்த கூட்டத்துல பேசும்போது, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்தியாவுக்காக பிரார்த்தனை செய்வோம், பிரதமர் மோடிக்காக பிரார்த்தனை செய்வோம். அவருடைய கனவுகளும் இந்தியாவுக்கான அவருடைய சேவையும் வெற்றி பெறட்டும். அவர் எல்லா தடைகளையும் தாண்டி வரட்டும். இன்னும் பிரகாசமான, வலிமையான, பலமான இந்தியாவை உருவாக்கும் அவருடைய கனவு நிறைவேறட்டும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக டெல்லியில் நேற்று தங்கள் இன்னுயிரை இழந்த மக்களுக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறோம்னு கூட்டத்துல பேசியிருக்காரு. அந்த கூட்டத்தில் இருந்த ஆயிரக்கணக்கான பூட்டான் மக்கள் டெல்லி தாக்குதலில் உயிரிழந்த பதிமூணு பேருக்கும் காயமடைந்த இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவங்களுக்கும் பிரார்த்தனை செஞ்சாங்க. சில நேரங்கள்ல நான் நினைச்சு பார்ப்பேன், இந்த உலகத்துல பூட்டான் மாதிரி இன்னும் சில நாடுகள் இருந்தா இந்த உலகம் எவ்வளவு அமைதியா இருக்கும்னு. இந்தியாவோட நட்பு நாடுகள் பட்டியல்ல பூட்டான் மட்டுமில்ல, இஸ்ரேல் போன்ற நாடுகளும் இருக்கு. இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல டெல்லியின் இதய பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களின் குடும்பங்களுக்கு இந்தியாவுக்கும் இஸ்ரேல் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய விரும்புகிறேன்.
பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்தில் இஸ்ரேல் எப்போதும் துணை நிற்கும்னு பதிவிட்டிருக்காரு. எல்லோரும் சொல்ற ஒரே விஷயம், தலைநகர்ல செங்கோட்டைக்கு முன்னாடி தாக்குதல் நடத்துறது இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால் தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதம் தொடர்பா இன்னும் தெளிவான அறிக்கை எதுவும் வரல. இப்போதைக்கு அவங்க பாகிஸ்தானோட நல்ல உறவுல இருக்கிறதால ரொம்பவும் கவனமா தான் இந்த விஷயத்துல கருத்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எதிர்காலத்துல இது சம்பந்தமா எந்த அப்டேட் வந்தாலும் நான் உடனுக்குடனே உங்களுக்காக வீடியோக்களை கொண்டு வருவேன். இது நம்மளோட மனசை வருத்தப்பட வைக்கிற செய்தியா தான் இருந்தாலும் இந்த நேரத்துல நாம ஒற்றுமையா இருக்கணும். நம்ம பாதுகாப்பு படைகளுக்கும் புலனாய்வு அமைப்புகளுக்கும் முழு ஆதரவையும் கொடுக்கணும். குற்றவாளிகள் சீக்கிரமே கண்டுபிடிக்கப்பட்டு அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம நாட்டுல என்ன நடக்குது, நம்ம அரசாங்கம் எவ்வளவு உறுதியா இருக்குங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நன்றி, ஜெய்ஹிந்த்.